முன்னோர்கள் எழுதி வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசு என்ன செய்கிறது? நம்முடைய கோயில் உண்டியல் வருவாயை எடுத்தும் இந்த ஆலயத்தின் சொத்துகளில் இருந்து வரும் வருவாயை எடுத்தும் தனது அரசு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. நாம் முன்னோர்கள் வந்து இந்த ஆலயத்திற்கு சுமார் 5.25 லட்சம் ஏக்கர் நிலங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆலயத்தின் அன்றாட பூஜைகள் நடைபெற வேண்டும், திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்ற ஒரு காரணத்தோடு தான் கொடுத்திருந்தார்கள். ஆனால் சுதந்திர கிடைத்த அந்த காலகட்டத்தில் விளையாட்டு சிறு குழந்தைகளையும் எந்த ஒரு தண்ணி இல்லாமல் கியூவிலே காத்துக்கொண்டு இருந்த அந்த மக்கள், வயதானவர்கள் வந்து அந்த துறை அமைச்சர்களிடம் கூறுகிறார்கள், எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் குடிக்க தண்ணி கூட தரவில்லை சார். ஒன்னு அவர் சொல்வது, நீங்கள் எல்லாருமே மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலும் பத்திரிகையிலும் பார்த்திருப்பீர்கள். திருப்பதியிலே சென்று மணிக்கு ஒரு கணக்கில் காத்து கிடப்பான், இங்க வந்து கத்திட்டு இருக்கிறான். திருப்பதியை போல் இவர்கள் வந்து கட்டமைத்து கொடுத்தாலே போதும், ஒரு 100 100 பேர் போய் அப்படி சாமி தரிசனம் செய்வதற்கு அந்த திருப்பதியை போன்ற ஒரு கட்டமைப்பை இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருப்பதி அங்கே வந்து 24 மணி நேரம் அவன் காத்திருந்தான் என்று சொன்னாலும் 100 பேருக்கு ஒரு ஒரு அவங்க வெயிட் பண்ற ஒரு அறையை கட்டி அதிலே வந்து அவங்களுக்கு தேவையான உணவு, பால், பழம் மற்றும் இயற்கை உபாதை கழிப்பதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இங்கே நாம் சொன்னது போன்று 8 மணிக்கு வந்து கால் கடுக்க காத்து நிற்க வேண்டும். இதற்கு அப்போது நாம் வந்து இது பல நூறு ஆண்டுகள் பழமையான நிலம், இந்த நிலத்திற்கு நீங்க பழைய பிளானை கொண்டு வந்து நான் அளவீடு செய்ய வேண்டும், இந்த புதிய ஸ்கெட்சை வச்சு நீங்க அளவீடு செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னோம். உடனடியாக அறநிலையத்துறை தரப்பிலே நாங்கள் வந்து ட்ரோன் மூலம் அளப்பதற்கு அடுத்த ஒரு 2 வாரத்திலே ட்ரோன் மூலம் அளந்து கொண்டிருக்கிறார்கள். நமது பகுதிக்கு வருவார்கள், ட்ரோன் மூலம் அளந்து அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றி விடுவோம் என்று கூறினார்கள். இன்றைக்கு அளந்தால் உண்டும். நாம் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம், போஸ்டர் அடிச்சு கண்டன போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறோம். இணை ஆணையர் துணையாக அவன் அந்த அரசும் அவன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்கி அளவீடு செய்யாமல் சென்று விடுகிறார்கள். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து இந்து முன்னணி பேரியக்கமானது அந்த பகுதி பக்தர்களை சேர்த்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது. அதற்கு பிறகும் அந்த நம்ம தெரியாமல்
இருந்து கொண்டிருக்கிறோம்.
ஆகவே நாம் வந்து இந்த அறநிலையத்துறையை கண்டித்தும் இந்த ஆலயங்களை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அரசோ அரசு அதிகாரிகளோ அறநிலையத்துறையோ பாதுகாக்காது என்பதை குறிப்பிட்டு நாம் நம் பகுதியில் உள்ள ஆலயங்களையும் வெளியில் உள்ள ஆலயங்களையும் நாம் ஒவ்வொருவரும் பாதுகாக்க வேண்டும் என்று அந்த கொள்கை முழக்கத்தோடு தான் இந்த தலைப்பானது இந்து முன்னணி பேரியக்கம் சார்பிலே கொடுக்கப்பட்டது. நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம். ஒவ்வொருவரும் ஆலயத்திற்கு செல்லும் போது கேள்வி கேட்க வேண்டும், தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும். ஏன், எதற்காக இப்படி செய்கிறீர்கள், உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது என்று நாம் ஆலயத்திற்கு செல்லும் ஒவ்வொரு நபர்களும் இந்த கேள்வியை கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கு ஒரு
மேல்புறம் ஒன்றியத்தினுடைய விழாக்குழு தலைவர் திரு விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
மேல்புறம் ஒன்றிய இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜைக்காக வைக்கப்பட்ட சிலைகளை இன்று நாம் இங்கே எடுத்து வந்திருக்கின்றோம். சிறப்பாக இந்த முறை விநாயகர்களை வைத்து வழிபட்டு இந்து முன்னணி சார்பாக எடுத்து வரப்பட்ட சிலைகளில் 6 சிலைகளை நாங்கள் பரிசுக்காக தேர்வு செய்துள்ளோம். உரை ஆற்றுவதற்காக திரு கிருஷ்ண மந்திரம் சேவாபாரதி மாவட்ட தலைவர் திருச்செந்தூர் அவர்களை அன்போடு மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சி உரையாற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
இந்து முன்னணி பேரியக்கத்தின் மசூதியில சொல்றானே, அங்க எல்லா கிறிஸ்தவங்க எல்லா கட்சியில இருக்கா, முஸ்லீம் எல்லா கட்சியில இருக்கா, அவங்க யாரும் தடுக்கலையே. சர்க்கில் பேசாத, மசூதியில பேசாத சொல்லி அங்க ஓட்டு போடுறத பாதிரி பேசுறான், முல்லா பேசுறான். நம்ம கோயில்ல பேச முடியல. கோயில்ல பேசுறா சாமி ஒரு இடத்துல அரசியல் பேசாத.
பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தார். பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இந்து முன்னணியின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி விழா இந்துக்களையே எழுச்சியை உருவாக்குவதற்காகவும் தேசபக்தி தெய்வபக்தியை உருவாக்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு விழா.
இந்த நாட்டுக்கு கிறிஸ்தவன் வந்தான். டச்சுக்காரன், பிரெஞ்சுக்காரன், போர்ச்சுகீசியன், பிரிட்டிஷ், இவங்கெல்லாம் நாட்டுக்கு வியாபாரம் செய்ய வந்தான். இந்த கிறிஸ்தவன் தான் நமக்கு வரி கொடுக்கணும். ஆனா சுதந்திரம் வாங்கி 78 ஆண்டுகள் ஆகியும் இந்த நாட்டுல நம் முன்னோர் கிடைக்குது. நம் நாட்டுக்கு உணவு தேடி வந்தான், தண்ணி கேட்டு வந்தான். நம் நாட்டுக்கு பிச்சை கேட்டு தண்ணி குடிக்கவும் சோத்துக்காகவும் நம்ம நாட்டுக்கு வீட்டுக்கு வந்தவன் இங்க இருக்க செல்வத்தை பார்த்துட்டு கொள்ளையடிக்க வந்தான். கஜினி முகமது, அவுரங்கசீப்பு, கோரி வந்தவன் முடியும். ஆனா கொள்ளையடிக்க வந்தவன் பாருங்க, நம்ம நாட்டுக்கு சோத்துக்கு தண்ணிக்கு வந்தவனுக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர், பூட்டான், நேபாளம், பக்கத்துல ஸ்ரீலங்கா வரைக்கும் மதத்தின் பேரால அவன் இழந்துட்டான். எல்லா அரசியல் தலைவனும் சொல்றான், மதத்தை ஒழிக்க இந்தியாவில எந்த மூலையில எங்க வாங்குவோம். ஆனா இந்தியாவில எந்த மாநிலத்தில் பிறந்த எந்த மூலையில பிறந்தவனும் காஷ்மீர்ல போய் இடம் வாங்க முடியாது. காஷ்மீர்ல பிறந்த ஒருத்தன் இந்தியாவில் இருக்க யாரையும் திருமணம் செஞ்சுக்க முடியாது. அப்படி செஞ்சா அவனுக்கு குடியுரிமை ரத்தாயிரும். ஆனா பாகிஸ்தான்ல இருக்க ஒருத்தனை திருமணம் செஞ்சுக்கிட்டா அவனுக்கு சொத்துரிமை, குடியுரிமை, ஓட்டுரிமை உண்டு. ஆனா இந்தியாவில யாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் ஓட்டுரிமை, சொத்துரிமை கிடையாது. இதைத்தான் மோடி நீக்கினார் 307. காஷ்மீர்ல ரெண்டு கொடி இருந்தது. காஷ்மீருக்குன்னு தனி கொடி, இந்திய தேசிய கொடி. இந்திய தேசிய கொடி எப்பவுமே அவன் வச்சுக்கிட்டு இருப்பான்.